Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். Annamalai அவர்களை மாதா கோவிலில் மாலை போடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சில இளைஞர்கள் பிரச்சனை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த ஒரு கண்டென்ட் வைரலாக போனதுக்கு பிறகுதான் இப்போது நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அந்த இளைஞர்கள் நான் திமுக காரனே இல்லை அப்படின்ட்டு கூவுன அந்த இளைஞர்கள் இப்போ திமுக காரங்க தான் அப்படிங்கிற ஒரு ஒரு செய்தி ஒன்று கிடைச்சிருக்கு. அதாவது அந்த ஒரு குறிப்பிட்ட இளைஞர் யார் Annamalai அவர்களை வழிமறித்து இது போன்று நீங்க மாதா சிலைக்கு மாலை போடக்கூடாது அப்படின்னு சொன்னாரோ அந்த இளைஞன் I love D M K அப்படின்னு போஸ்ட் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம உதயநிதி அவர்களோட மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களோட அவர்களோட இருக்கக்கூடிய புகைப்படம்லாம் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலா போயிட்டு இருக்கு.
ஒரு அரசியல் கட்சி ஆளு திமுக காரன் பேசுற மாதிரி பேசக்கூடாது. நானும் நீங்களும் அண்ணன் தம்பி மாதிரி பேசணும். நானும் நீங்களும் அண்ணன் தம்பி மாதிரி பேசணும். திமுக காரன் பேசுற மாதிரி தம்பி இங்க பாருங்க, தம்பி இங்க பாருங்க, சொல்றேன் கேளுங்க.
Here I come.
Hey, hey, I've seen this one. I've seen this.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு?
ஸோ திமுக காரங்களுடைய ஒரு பக்கா டூல் கிட், பக்கா ஸ்கெட்ச் அப்படின்னு தான் சொல்லணும். Annamalai அவர்கள் வருவார், இது போல இங்க மாதா சிலைக்கு மாலை போட வருவார். அப்போ நீங்க வழிமறிச்சு எங்க மக்களை மணிப்பூர்ல நீங்க தான் கொண்டீங்க, அதனால நீங்க வந்து இங்க மாலை போடக்கூடாது அப்படின்ட்டு பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு தூண்டி விட்டுருக்காங்க. இந்த இளைஞர்களும் அப்பாவி இளைஞர்கள் மூளை சலவை செய்யப்பட்டு இவர்களும் Annamalai அவர்கள் முன்னாடி வந்து நீங்க மாலை போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு இஷ்யூவினுடைய ஒரு பகுதி மட்டும் தான் நமக்கு தெரியும். அதாவது Annamalai அவர்கள் கோவப்பட்டு இங்க பத்தாயிரம் பேரை கூட்டி காட்டட்டுமா, தர்ணா பண்ணட்டுமா, இதை மட்டுமே எடுத்து சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னு பார்க்கும்போது நம்ம நிறைய வீடியோ நம்ம தேடி பார்த்தோம். அப்பொழுது Annamalai அவர்கள் வரும்பொழுதே இந்த இளைஞர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல நீங்க பண்ணக்கூடாது, நீங்க மாலை போடக்கூடாது, மணிப்பூர்ல எங்க சர்ச்சஸ் எல்லாம் எரிச்சிட்டாங்க, எங்க மக்கள் நீங்க தான் கொன்னுட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே இது நாங்க கொண்டுமா தம்பி இங்க வாங்க என்கிட்ட பேசுங்க அப்படின்ட்டு Annamalai அவர்கள் பொறுமையாக அந்த இளைஞர்கிட்ட பாடம் நடத்துவார். மணிப்பூர்ல என்ன பிரச்சனை, மணிப்பூர்ல இரண்டு இனத்துக்கும் நடுவான பிரச்சனை அப்படின்ட்டு பக்கம் பக்கமா பாடம் நடத்துவாங்க. அதற்கு பிறகு அது எல்லாத்தையும் கேட்டுட்டு அந்த இளைஞர்கள் திரும்பவும் ஃபர்ஸ்ட்டுக்கே போய், அதாவது எதுவுமே கேட்காத மாதிரி எல்லாம் நீங்க சொன்னதான் எனக்கு ஆரம்பத்தில் தெரியும், ஆனாலும் நாங்கள் பிரச்சனை பண்ணுவோம், ஏன்னா பிரச்சனை பண்ணாதான் எங்களை அனுப்பிச்சு விட்ருக்காங்கிற மாதிரி பேசுவாங்க. இதுதான் Annamalai அவர்களுடைய அந்த ட்ரிகரிங் பாயிண்ட். யாரா இருந்தாலுமே ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட் அப்படிங்கிறது இருக்கும், ஒரு மெல்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது இருக்கும். இதே தான் Annamalai அவர்கள்ட்டையும் நடந்திருக்கு. ரொம்ப பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருந்திருப்பாரு. தம்பி இங்க பாருங்க, இதுதான் பிரச்சனை, இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் மாலை போடக்கூடாதா அப்பெல்லாம் ரொம்ப பொறுமையா கேட்பாரு. ஆனாலும் திரும்ப திரும்ப அவங்க சொன்ன விஷயம் சொல்லி அப்படி எகிர்னாங்க அப்படின்னு சொன்னா Annamalai அவர்கள் கர்நாடகாவில் இது போன்ற எத்தனை பேரை பார்த்திருப்பாரு, அத்தனை பேரையும் சமாளித்தவர். இந்த ரெண்டு பசங்களை சமாளிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் இந்த பொறுமையாக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே முடியாது. இதை எந்த ஒரு கிறிஸ்தவ மக்களும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்பவுமே ஃப்ரிஞ்ச் is not majority அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரிஞ்ச் கெனாட் பிகம் மெஜாரிட்டி. ஏன்னா அவங்க கிரிஞ்சாக தான் இருப்பாங்களே தவிர அவங்க எப்பவுமே கிரிஞ்ச் இல்லாமல் அவங்களால பேசவே முடியாது. இதை ஆதரித்து Annamalai அவர்களை ஆதரித்து பல கிறிஸ்தவ அமைப்புகள் அறிக்கை விடுறாங்க. அதாவது சர்ச் அப்படிங்கிறது அனைவருக்குமான இடம், யாருடைய அப்பா வீடு சொத்து கிடையாது. உதயநிதி அவர்களுடைய பாஷையை சொல்லணும்னா எவன் அப்பா வீட்டு காசும் கிடையாது, இவன் அப்பா வீடு சொத்தும் கிடையாது. ஸோ சர்ச்சுக்கு யார் வேணா வரலாம். சமீபத்தில் Annamalai அவர்கள் வேளாங்கண்ணி மாதா கோவிலுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய பாதிரியார்களோட எடுத்த புகைப்படம், அந்த வேளாங்கண்ணி மாதா கோவிலில் அவர் சுத்தி சுத்தி அங்க வழிபட்ட அந்த புகைப்படம்லாம் சோசியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்கு. வேளாங்கண்ணி மாதா கோவிலில் போகும்போது பிரச்சனை பண்ணல, பிரச்சனை வரல. அது தவிர இன்னும் பல சர்ச்சஸ்ல போய் வழிபட்டிருக்காரு, அப்பெல்லாம் பிரச்சனை வரல. எண்மணின் மக்கள் நடைபெறத்தில் எத்தனையோ கிறிஸ்தவ மக்கள் Annamalai அவர்களுக்கு பைபிள் பரிசு பரிசளிச்சிருக்காங்க. ஸோ இத்தனை கிறிஸ்தவ மக்களுடைய அன்பை சம்பாதித்த Annamalai அவர்கள்கிட்ட பிரச்சனை பண்ணணும்னு ஒரு டூல் கிட்டோட வந்தவர்களால் தான் இப்ப பிரச்சனை. இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்க கிட்ட பிரச்சனை பண்ணும் அப்படின்னு அனுப்பப்பட்ட இந்த டூல் கிட் ஆக்டிவேட்டட் பர்சன்ஸ்னால தான் பிரச்சனை. அதனால தான் இந்த இடத்துல அந்த தர்மபுரியில அந்த குறிப்பிட்ட மாதா ஆலயத்துல இவங்க வந்து பிரச்சனை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது. உடனே உடனே அங்க பாருங்க, Annamalai அவர்கள் வந்து அப்படியே மிரட்டுறாரு பாத்தீங்களா. ஆரம்பத்துல பொறுமையா பேசியிருப்பாரு, அதெல்லாம் விட்டுட்டாங்க. உண்மையிலே சொல்லுங்க, எந்த கிறிஸ்தவ மக்களும் இதை ஆதரிப்பாங்க? எந்த கிறிஸ்தவ மக்கள் ஒருத்தருமே ஆதரிக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் எல்லாருக்குமே தெரியும், சர்ச் அப்படிங்கிறது அனைவரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு இடம். யாருக்குமே ஆக்சஸ் டினை பண்ண முடியாது. யாருக்குமே சர்ச்சுக்குள்ள வரக்கூடாது, மாலை போடக்கூடாது அப்படிங்கிற ஆக்சஸ் டினை பண்ண முடியாது. இதுவே வேற யாராவது வேற ஏதாவது அரசியல் கட்சினா இப்படி பண்ணியிருப்பாங்களா? பண்ணி யோசிச்சு பார்க்க முடியுமா? யோசிச்சு பார்க்க முடியாது. ஏன்னா கிறிஸ்தவ மக்கள் எப்படி பாஜக வெறுப்பாங்க? ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பார்த்தோம்னா அத்தனை ஸ்கீம்ஸ் பாஜக அரசாங்கம், modi தலைமையிலான பாஜக அரசாங்கம் கிறிஸ்தவ மக்களுக்காக, சிறுபான்மை மக்களுக்காக மைனாரிட்டி அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியே தனியா இருக்கு. அந்த மைனாரிட்டி அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி கீழே அத்தனை ஸ்கீம்ஸை கிறிஸ்தவ மக்களுக்காகவும் இஸ்லாமிய மக்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கட்சி எப்படி கிறிஸ்தவ மக்கள் நிராகரிப்பாங்க? கோவாவை பாருங்க, கோவால பேக் டு பேக் பாஜக ஆட்சி. அங்க கிறிஸ்தவ மக்கள் அவ்வளோ பேர் வசிக்கிறாங்க. அவ்வளோ பேர் வசிக்கும் கோவால பாஜக ஆட்சி, அதுவும் ஒரு முறை இல்லை, பாஜக has retain the power there. அதாவது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விட்டு அடுத்த முறை தேர்தல் நடந்த போதும் மீண்டும் அந்த தேர்தலில் பெரும்பான்மையை வாங்கி ஜெயிக்கிறாங்க. இதற்கு முந்தைய ஆட்சியாளர்கள் இந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணி பண்ணி இந்த மக்களை அப்படி டேம் பண்ணி வச்சுட்டாங்க. கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களை தாஜா பண்ணி தாஜா பண்ணி ஓட்டு வங்கியா யூஸ் பண்ணி அவர்களுக்கு ஒரு விதமான டெவலப்மெண்ட்டுமே கொடுக்காம வெறும் ஓட்டு வங்கியாக மட்டுமே கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களை மக்களை இலவச ஓட்டு வங்கி, நமக்கு தான் அவங்க ஓட்டு போடுவாங்க, அவங்க முன்னேறினா என்ன, முன்னேறாட்டி நமக்கு என்ன, அவங்க படிச்சா என்ன, படிக்காட்டி என்ன, அவர்களுக்கு அந்த சானிடேஷன்லேருந்து ஹெல்த் கேர்லேருந்து அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, நமக்கு தானே ஓட்டு போட போறாங்க. இலவச இணைப்பு மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நரேந்திர modi அவர்கள் வந்ததுக்கு பிறகு, பாரத பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு கிறிஸ்தவ மக்களுக்கு என்று இன்னும் சொல்ல போனா நார்த் ஈஸ்ட், அந்த நார்த் ஈஸ்ட்ல காங்கிரஸ் எவ்வளோ பெரிய துரோகத்தை செய்திருக்கிறது அப்படின்னு இந்த நார்த் ஈஸ்ட் மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க. அவர்கள் அவங்க சொல்லுவாங்க, ஒரு விதமான டெவலப்மெண்ட்டுமே இருக்காது, டெவலப்மெண்ட்க்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா என்னன்னு கேட்பாங்க, ரயில்வேஸ்னா என்ன, ரோடுனா என்ன, ஏர்போர்ட்னா என்ன. இப்படி இருந்த மக்களுக்கு நீ ஒட்டுமொத்தமா மெயின் ஸ்ட்ரீம் இந்தியாவோட டிஸ்கனெக்டா இருந்த மக்களுக்கு மக்களுக்கு இவர் நரேந்திர modi அவர்கள் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு North East is our top priority அப்படின்ட்டு பாஜகவை சேர்ந்த பல மத்திய அமைச்சர்கள் பார்லிமெண்ட்ல பேசியிருக்காங்க. அப்ப எப்பேற்பட்ட நார்த் ஈஸ்ட், இதை தான் கவனிக்கணும். அவர்கள் கிறிஸ்தவ மக்கள் அப்படின்னு நிராகரிக்கல. நார்த் ஈஸ்ட்ல பெரும்பாலும் Christian மெஜாரிட்டி ஸ்டேட்ஸ் தான் இருக்கு. அப்பேற்பட்ட Christian மெஜாரிட்டி ஸ்டேட்ஸ்ல ஸ்டேட்லயும் bjp, அங்கேருந்து வரக்கூடிய எம்பி இருக்காங்களே அவர்களும் bjp. இது எப்படி? இதுதான் பாஜக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர்கள் கிறிஸ்தவர்களை வெறுத்து ஒரு ஒதுக்கல, அவர்களுக்கான வளர்ச்சியை கொடுத்திருக்காங்க. அவர்கள் கிறிஸ்தவர்கள் அப்படின்னா பா பாரபட்சம் பார்த்தா அவங்கள ஒதுக்கிருக்காங்க இல்ல. இதை கிறிஸ்தவ மக்கள், தமிழகத்தை சேர்ந்த கிறிஸ்தவ மக்கள் உணர்ந்திருக்காங்க. இப்பேற்பட்ட பாஜகவை எப்படி கிறிஸ்தவ மக்கள் வெறுப்பாங்க, எப்படி அவங்க வெறுத்து ஒதுக்குவாங்க? Annamalai அவர்கள் போல ஒரு லீடர் வந்தாங்கன்னா அவங்க welcome தான் பண்ணுவாங்க. இப்பேற்பட்ட நார்த் ஈஸ்ட்டுக்கு எவ்வளவு டெவலப்மெண்ட் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அறுபத்தி மூன்று சதவீதம் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நார்த் ஈஸ்ட்ல டெவலப்மெண்ட் மூலமாக கிரைம்ஸ் குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலுக்கான பினான்சியல் பட்ஜெட்ல அலோகேஷன், நார்த் ஈஸ்ட்கான அலோகேஷன் ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்தில் எவ்வளவு அலோகேஷன் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய். இது two hundred twenty three percentage higher. எப்போ ரெண்டாயிரத்தி பதி பதினாலு பதினஞ்சு கரெக்டாக பாஜக ஆட்சிக்கு வந்த காங்கிரஸ் போயிட்டு பாஜக வந்த அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு கோடி மட்டுமே யூனியன் பட்ஜெட்ல இருந்துச்சு. அது இப்போ இருநூத்தி இருபத்தி மூன்று சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நரேந்திர modi அவர்கள் அந்த நார்த் ஈஸ்ட் ரீஜன்ல மட்டுமே three point three seven lakh crores செலவு பண்ணியிருக்காங்க டெவலப்மெண்ட்காக. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை மட்டுமே three point three seven lakh crores அங்க செலவிடப்பட்டிருக்கு. இந்த ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்தில் அஞ்சு லட்சம் கோடி வரை உயர்ந்திருக்கிறது. அடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ரோடு, இது நார்த் ஈஸ்ட்ல யூபிஏ ஆட்சி காலம் வரை ஒரு நாளைக்கு ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ், அதாவது பூஜ்ஜியம் புள்ளி ஆறு கிலோமீட்டர் சாலைகள் மட்டுமே ஒரு நாளைக்கு போடப்பட்டு கொண்டிருந்தன. அது அப்படியே மூன்று மடங்கு. எவ்வளோ என்டிஏனுடைய ஆட்சி காலத்துல, bjp ஆட்சி காலத்துல ஒன்று புள்ளி ஐந்து kilometre per day road construction north east நடந்திருக்கு. நேஷனல் ஹைவேஸ் காங்கிரஸ் ஆட்சி காலம் வரை வெறும் எட்டாயிரத்தி நானூத்தி எண்பது கிலோமீட்டர் மட்டும்தான் இருந்திருக்கு. ஆனா modi அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பதினைந்தாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர்ஸ் உயர்ந்திருக்கு. அது தவிர four G connection, connectivity, LAN, N E S I D S அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட், என்எல்சிபிஆர் அப்படிங்கிற ஸ்கீம் அப்படின்னு பல நார்த் ஈஸ்ட்கான எக்ஸ்க்ளூசிவ் ஸ்கீம்ஸ், பெரிய லிஸ்ட் படிச்சுக்கிட்டே போகலாம். நார்த் ஈஸ்ட்ல பல இடங்கள்ல முதல் முதல்ல ட்ரெயின் ஆக்சஸ் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ரயில்வே ஸ்டேஷனை பார்க்கக்கூடிய மக்கள் அங்கே உருவாகி இருக்காங்க.
காங்கிரசுடைய அறுபது ஆண்டு கால ஆட்சி அவர்களுக்கான இருண்ட காலமாக இருந்திருக்கிறது. அதனால்தான் நார்த் ஈஸ்ட்ல இந்த இன்சர்ஜென்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்தியாவிற்கு எதிரான ஒரு போராட்ட குணம் அங்க இயல்பாகவே இப்ப தலை தூக்க ஆரம்பிச்சது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. எங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டுமே இல்லை அப்படின்னு அந்த மக்கள் போராட ஆரம்பிச்சாங்க. எங்க இந்தியாவிலேருந்து பிரிச்சு விட்டுருங்கன்னு போராடிட்டு இருந்த மக்களை கொஞ்சம் கொஞ்சம் மெயின் ஸ்ட்ரீம் இந்தியாவோட சேர்க்க ஆரம்பிச்சாங்க. அங்க ஆயுதம் ஏந்திய படைகள் ஒவ்வொரு படையாக அந்த ஆயுதங்களை சரண்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு படையாக ஆயுதங்களை சரண்டர் பண்ணி நாங்க இந்தியாவோட இணக்கமாக போகிறோம், எங்களுக்கான டெவலப்மெண்ட் வந்திருக்கு, இனிமே நாங்க போராட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு Christian மெஜாரிட்டி நார்த் ஈஸ்டுக்கு பண்ணக்கூடிய ஒரு நரேந்திர modi அரசாங்கத்தை, அப்பேற்பட்ட பாஜகவை எப்படி கிறிஸ்தவ மக்கள் வெறுப்பாங்க? இவர்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, annamalai அவர்களுடைய இந்த அப்பீஸ்மெண்ட் இல்லாத பாலிடிக்ஸ் மற்ற அரசியல் கட்சிகளுக்கு மிகப்பெரிய சங்கடமா அமையுது. ஐயோ, இத்தனை ஆண்டுகளா அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணியே பழகின நமக்கு annamalai அவர்கள் வந்து அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது, அனை சப்கா சாத் சப்கா விகாஸ்னு பேசுறாரு, நம்ம அரசியல்லாம் இவ்வளவுதான், இனிமே எதிர்காலமே கிடையாது அப்படின்னு அச்சத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ் இருக்கக்கூடிய திமுக, திக, கம்யூனிஸ்ட், விசிகா இப்படி பல கட்சிகளுக்கு ஒரே மிகப்பெரிய சங்கடமா இருக்கு. அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணாத ஒரு தலைவர் நரேந்திர modi அவர்கள் மாதிரி வளர்ச்சியை விரும்பக்கூடிய ஒரு தலைவர், டெவலப்மெண்ட் பத்தி பேசக்கூடியவரை இவங்க எப்படியாவது கார்னர் பண்ணி அவர் ஏதாவது ஒரு பிராண்ட் பண்ணும். ஆ நீ இனிமே annamalai அவர்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர், நான் நாலு பேர் தூண்டி விடு, நீ போய் அந்த பிரச்சாரம் பண்ணு. ஆ கிறிஸ்தவர்கள் முடிஞ்சுச்சா இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிரான annamalai, நீங்க போய் பிரச்சாரம் பண்ணுங்க. நீங்க என்ன பண்றீங்க? தெலுங்கர்களுக்கு எதிரான annamalai, நீங்க என்ன பண்றீங்க? தமிழர்களுக்கு எதிரான annamalai, நீங்க என்ன பண்றீங்க? annamalai கன்னடிகாவுக்கு எதிரான. யாருக்கு தான்ப்பா வரு, என்னதான் பண்றீங்க? இப்ப ஏற்பட்ட ஒரு டூல் கிட், இப்ப ஏற்பட்ட ஒரு டூல் கிட் ஆக்டிவேட் பண்ணி அந்தந்த டூல் கிட் அப்பப்ப அப்படி அப்படி ஆக்டிவேட் ஆகும். இது முதல் முறை இந்த டூல் கிட் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. இதற்கு முன்னாடி நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு முறை இந்த தடவை அந்த டூல் கிட்டை சக்சஸ்ஃபுல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடிஞ்சிருக்கு. ஆனா அது மிகப்பெரிய அளவுல அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிட்டு இருக்கு. annamalai அவர்கள் அவ்வளோ காமன் கம்போஸ்டா அந்த இளைஞர்களை கான்ஃபரன்ட் பண்ணி அவர்களுக்கான பதிலை கொடுத்து அவ்வளோ பொறுமையாக பேசி அந்த இளைஞர்கள் annamalai அவர்களை தேவாலயத்துக்கு கூட விடமாட்டோம் அப்படின்னு சொன்னதை எதிர்ப்பு தெரிவித்து பல மக்கள் இப்போ குரல் எழுப்புறாங்க. எப்படி ஒருவரை நீங்க போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படிங்கிற ஒரு குரல் இப்ப கேட்க ஆரம்பிக்குது. யாரோ அரசியல் பண்ண தெரியாத நபர்கள் இது போன்ற ஃப்ரிட்ஜ் எலமெண்ட்ஸை தூண்டி விட்டுருக்காங்க. இதை யார் செய்திருந்தாலுமே அது annamalai அவர்களுக்கு தான் சாதகமா போய் முடியும். annamalai அவர்களுக்கு தான் அது வந்து ஆடட் அட்வான்டேஜா போகும், நமக்கு எந்த விதத்துலையும் அட்வான்டேஜ் ஆகாது அப்படிங்கிற பேசிக் சென்ஸ் கூட இல்லாம இப்பேற்பட்ட ஒரு டூல் கிட், நல்ல ஒரு டூல் கிட், ஏதாவது நல்ல டூல் கிட்டை ஆக்டிவேட் பண்ணியிருக்கலாம். இப்பேற்பட்ட டூல் கிட்டை பண்ணி சொந்த காசுல சூனியம் வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை கூட உணராம ஏதோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண மாதிரி அந்த இளைஞர்கள் நேத்துக்கு அவர்கிட்ட கேட்பாங்க, தம்பி எப்ப புரியாம திமுக கார மாதிரி பேசாத, நான் திமுக காரனே இல்லை அப்படின்னு அந்த தம்பி சொல்லுவாரு.
நீங்க யாரு அப்படிங்கிறத இப்போ வெட்ட வெளிச்சமாக எல்லா ஊடகத்திலையும் வந்திருக்கு, போய் பாருங்க. திமுக தான் இதற்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கிறது இதை விட என்ன ஆதாரம் வேணும்? சரி, உடனே இந்த உடன்பிறப்புகள்லாம் உருட்டுறாங்க. ஏன் திமுக காரன் பேசக்கூடாதா? திமுக காரன் கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதா? அவனும் பொதுமக்கள் இல்லையா? அவனும் இந்த நாட்டின் குடிமகன் இல்லையா? அவனுக்கு உரிமை இல்லையா? அவனுக்கு அது இல்லையா இது இல்லையான்னு கேட்கிறீங்க இல்லையா? இதே லாஜிக் அப்ளை பண்ணா கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களை பத்தி ஒரு வார்த்தை கூட தவறாக பேசாத Annamalai அவர்கள் தேவாலயத்துக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சொன்னா, ஹிந்து விரோதத்தை மட்டுமே நாடு நேரமெல்லாம் ஏத்தி வச்சிட்டு இருக்க இந்த திமுக திக கும்பல் எந்த ஹிந்து கோயிலுக்குள்ளேயும் போகக்கூடாது. தேர்தல் வந்தா வேலை எடுத்து நிக்கிறது, எங்க கட்சியில தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் அப்படின்னு சொல்றது. தேர்தல் முடிந்த பிறகு சனாதன தர்மத்தை ஒழிப்போம் அப்படிங்கிற வேண்டியது, சனாதன ஒழிப்பு மாநாடு போட வேண்டியது, அனைத்து விதமான ஹிந்து விரோத செயல்களும் செய்ய வேண்டியது. தேர்தல் வந்துட்டா எங்க கட்சியில தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள், நாங்க இந்துக்களின் நண்பன், திமுக போல இந்துக்களின் நண்பன் யாரும் இருக்காங்களா அப்படின்னு பேச வேண்டியது. இதே லாஜிக் அங்க அப்ளை பண்ணா ஒரு திமுக காரன் கூட ஒரு கோவிலுக்கு வர முடியாது. அத்தனை ஹிந்து விரோத ஸ்டேட்மெண்ட்ஸ், அவ்வளோ ஹிந்து விரோத பேச்சுக்கள், அவ்வளோ அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த இதே ஸ்டேட்மெண்ட்டை இதே லாஜிக்கை அங்க அப்ளை பண்ணலாமா? அதுக்கு நீங்க ஒத்துக்குவீங்களா?
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.